அன்பார்ந்த முருக சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ஜேஎம்எஸ்கே கோபி. இந்த குரல் பதிவு எது சம்பந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முருக பக்தர்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தேன். ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னு முடியும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை அந்த நம்பரில் வந்து எல்லாத்துக்கும் நானே ரிப்ளை பண்ணுவேன், எல்லாரோட வாய்ஸ் நோட் கேட்டு. அதில் ஒரு முருக பக்தை, ஒரு தங்கை வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. எங்கள் அண்ணன் வந்து யூஏயில் இருக்கார், அவருக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணியிருக்கீங்க, எல்லாம் சொல்லியிருக்கீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்ருக்கேன், எந்த ரிப்ளை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் மனசில் வந்து இந்த ஒரு கேள்வி இருக்கலாம், இந்த ஒரு சந்தேகம் இருக்கலாம், அதுக்காக இந்த குரல் பதிவு மூலயமா உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் துபாய் போயிருக்கும்போது ஒரு முருக பக்தரை சந்தித்தேன். அந்த முருக பக்தர் சந்திக்கிறதுக்கு முன்னாடி இருந்த மனநிலை வேறு, சந்தித்ததுக்கப்புறம் அந்த மாறின மனநிலை வேறு. என்ன அப்படின்னு அவர் சொன்னார், ஐயா எல்லா முருக பக்தர்களும் சமம், முருக பக்தர்களை ஏழை, பணக்காரன், நலிந்தவன், வலிந்தவன் அப்படி யாருமே கிடையாது. ஆனால் எங்களை மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற முருக பக்தர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. நாங்கள் வந்து வெளிநாட்டில் ஜாலியாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கிடையாது. சொந்த மண்ணில் தமிழ்நாட்டில் இருக்கிற முருக பக்தர்கள் நினச்சா கோயிலுக்கு போகலாம், நினச்சா ஆறுபடை வீட்டுக்கு போகலாம், ஏதாவது ஒரு மனசில் ஒரு வேதனை இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போகலாம். ஆனால் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது, நாங்கள் நினச்சாலும் போக முடியாது, எங்களுக்கு லீவு நாள்ன்றது எப்பயா ஒரு வாட்டி தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட நிறைய விஷயங்கள் சொன்னார். அப்போது நான் எப்பயுமே வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுறப்போ முதல்ல இந்த வெளிநாடு முருக பக்தர்களுக்கு வந்து முதல் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், சொந்த வீட்டில் இருக்கோம், இல்லை இப்போ வேறு வேறு ஊரில் இருந்தால் கூட அப்பா அம்மாவோட அன்பு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஏதோ ஒரு பாசம் வந்து நம்மளை அரவணைச்சிட்டே இருக்கும். நினச்சா நம்ம வடபழனி கோயில் போகலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிற திருப்பூர் கந்தசாமி கோயில் போகலாம், சென்னை மக்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். அதுமாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நினச்சா முருகர் கோயில் போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம், நினச்ச நேரம் முருகர் வழிபடலாம். ஆனால் வெளிநாட்டில் வந்து அப்படி கூட சூழ்நிலை கிடையாது. எப்பயாவது ஒரு வாட்டி போக முடியும், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி போக முடியும், இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி போக முடியும். அவங்களோட வேதனையை வந்து இன்னும் பெரிய வேதனை, அதை யார்ட்டையும் சொல்லவும் முடியாமல், அது பிரார்த்தனை பண்ணவும் முடியாமல் ரொம்ப துயரத்தில் இருக்காங்கன்றது நான் அடிக்கடிக்கு சந்திக்கிற முருக பக்தர்களில் வெளிநாடு முருக பக்தர்கள் அதிகமாக பேசுகிறப்ப அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், ரிப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ மணி வந்து பன்னெண்டு பதிமூணு. அதுக்கப்புறம் மிச்ச நேரத்தில் நான் விமானத்தில் பயணிக்கும் போது அந்த சமயத்தில் எல்லாருக்கும் ரிப்ளை அனுப்பிச்சிருவேன், வாய்ஸ் நோட் போட்டுருவேன். அவங்க குரல் பதிவு கேட்டு எனக்கு என்ன முருகர் உத்தரவு கொடுக்குறாரோ, என்ன சொல்லணும் வருதோ அதை நான் சொல்லிடுவேன். ஸோ அதனால் வந்து யாருமே எனக்கு லேட்டாக ரிப்ளை வருது, எனக்கு பண்ணவே இல்லை, நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தவறாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு பெரிய உண்மை. நம்ம சொந்தத்திலேயே வெளிநாட்டில் இருக்கிறோம் எல்லாருமே ஏதோ ஒரு வேதனையில் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளை பார்க்க முடியலன்னு தாண்டி நினச்சி கடவுளை போய் வணங்க முடியாது கூட ஒரு பெரிய வேதனை தான். ஸோ அந்த முருக பக்தர்கள் அனுப்புகிறேன், அவங்களுக்கு முக்கியமான முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லி யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். இதுதான் அதுக்கு உண்டான காரணம். இப்போ ஒரு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எல்லாருக்கும் நான் ரிப்ளை அனுப்பிட்டு திரும்ப ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கண்டிப்பாக அந்த எல்லா நம்பருக்கும் அனுப்புவேன். நான் எல்லாமே நானே தான் ரிப்ளை பண்ணுறேன். அட்மின் வச்சோ இல்லை யாரை வச்சும் நான் பேசுறது கிடையாது. நான் எனக்கு உடன்பாடும் கிடையாது. முருக பக்தர்கள் கூட நேரடியாக தொடர்புல இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ இதுதான் காரணம், இந்த குரல் பதிவுக்கு உண்டான காரணம் இதுதான்.
நான் ஒன்றே ஒன்று வந்து இந்த கர்ம ஆராய்ச்சியில் வந்து உணர்ந்த விஷயம் என்னென்னா, இங்கே எல்லாருக்குமே வாழ்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஆனால் அந்த வழியை நம்ம யோசிக்காமல் குழப்பத்திலேயே நம்மளுக்கு எப்படா இந்த துன்பம் மாறும், எப்படா என் வாழ்க்கை மாறுன்ற குழப்பத்தில் இருக்கும் போது அந்த வழியை பற்றி யோசிக்க மாட்டோம். அதிகபட்சம் நீங்கள் காலையில் தூங்கி எழுந்தப்போ ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி என்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வந்து வெளியில் வர்றது அப்படின்ட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கனாலே கண்டிப்பாக அதுக்கு உண்டான வழி கிடச்சிரும். முருக பக்தி இங்கே நண்பர்கள் எப்படி நம்ம மனிதர்கள் மாற்றுறாங்களோ, எப்படி வந்து சுற்றம் நட்பும் எல்லாத்தையும் வந்து காலம் நேரம் சூழ்நிலைக்கேற்ப மனிதர்கள் மாற்றிட்டே இருக்காங்க, தெய்வத்தையும் மாற்றுறாங்க. கஷ்டப்படும் போது முருகரை வேண்டுறாங்க, நல்லா இருக்கும்போது முருகரை மறந்துறாங்க. அந்த மாதிரி நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் மறைந்தாலும் முருக பக்தியை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. அது எப்பயுமே உங்களை கை கொடுத்து காப்பாற்றி கொண்டு வரும். உங்களையும் சரி, உங்கள் வம்சத்தையும் சரி நிச்சயம் முருகர் காப்பாற்றுறாரு. இந்த உண்மை அவர் அவர் வாழும் காலங்களிலேயே ஒரு எல்லாரும் ஒரு நாள் உணர்வாங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.